A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
மதுரையை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் கோவை பீளமேட்டில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வரும் நிலையில் வெளியில் அறையெடுத்து சக மாணவிகளுடன் தங்கியிருந்தார். கடந்த இரண்டாம் தேதியன்று இரவு பதினோரு மணியளவில் கோவை சித்ரா சர்வதேச விமான நிலையம் பின்புறம் காலி மைதானத்தில் கல்லூரி மாணவியும் ஆட்டோமொபைல் கடை நடத்தி வரும் அவரது ஆண் நண்பரும் வெள்ளை நிற ஸ்விஃப்ட் ரக காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இருள் சூழ்ந்த அந்த பகுதிக்கு ஒரே பைக்கில் மூன்று மர்ம நபர்கள் வந்துள்ளனர். அப்போது காரில் ஆணும் பெண்ணும் இருப்பதைக் கண்ட அந்த மர்ம நபர்கள் அவர்களை நோக்கி சென்றிருக்கிறார்கள். கையில் வைத்திருந்த அரிவாளின் பின்பகுதியால் மர்ம நபர்கள் அந்த பெண்ணின் ஆண் நண்பரை சரமாரியாக தலையில் தாக்கியிருக்கிறார்கள். இதனால் அந்த ஆண் நண்பர் இரத்த வெள்ளத்தில் மயங்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் காரின் பின்பக்க கண்ணாடிகளை உடைத்த மர்ம நபர்கள் காரில் இருந்த கல்லூரி மாணவியை வலுக்கட்டாயமாக தூக்கிக் கொண்டு நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள காட்டுப்பகுதிக்கு சென்று மூவரும் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. காலையில் மயக்கத்தில் இருந்து தெளிந்த கல்லூரி மாணவியின் ஆண் நண்பர் காவல் நிலையத்திற்கு போன் மூலம் தகவல் தெரிவித்திருக்கிறார். சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் மாணவியை தேடி அலைந்தனர். அப்போது கல்லூரி மாணவி ஆடைகள் இன்றி கிடந்துள்ளார். உடனே மாணவியை மீட்டு அவிநாசி சாலையில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தலையில் இரத்த காயங்களோடு கிடந்த கல்லூரி மாணவியின் ஆண் நண்பரையும் போலீசார் மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தலையில் தையல் போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை காவல் ஆய்வாளர் அர்ஜுன் மற்றும் தடயவியல் போலீசார் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று தடயங்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்தில் இருந்த வெள்ளை நிற ஸ்விஃப்ட் ரக காரை கைப்பற்றி தடயவியல் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மைதான பகுதியில் எந்த ஒரு சிசிடிவியும் இல்லாத காரணத்தால் அந்த சாலை பகுதியில் உள்ள அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காலியான மைதான பகுதி இரவு நேரங்களில் வெளிச்சம் இல்லாமல் காணப்படுவதால் சிலர் சட்டவிரோத செயல்களுக்கு பயன்படுத்தி வருவதாகவும் காதலர்கள் உலாவும் பகுதியாக இருந்து வருவதாகவும் அப்பகுதியினர் தெரிவித்தனர்.
மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பியோடிய மூன்று பேரை பிடிக்க பீளமேடு காவல்துறையினர் ஐந்து தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடி வருகிறார்கள். வடக்கு துணை கமிஷனர் தேவநாதன் தற்போது பீளமேடு காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் நேசராஜ்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.